ஞா ஞா ஞா.
அக்கா அவன் என்ன தெரியுமா சொல்றியா? இதுக்கிட்ட ஒண்ணு எதுவும் நீ என்னப்பா வண்டி டயர்ல வச்சு
இப்ப நீங்க என்ன கழட்டுனீங்க இங்க?
பாட்டு பாடுப்பா. இந்த பாட்டில் பாடும்போது யாரும் சிரிச்சீங்கன்னா நான் வச்சு விடுவேன். என் சிசியன் இவன் குரலை அல்ல முருகா கவனமாக சூம் பண்ணுங்கடா. பாடுறா எக்கோய்.
பட்டாம்பூச்சிடி
கொஞ்ச நேரத்தில் அனாதையா கொள்ள தெரிஞ்சாங்களே. பட்டாம்பூச்சி எதுவும் கடிச்சு போச்சா என்னடா? என்ன பாட்டா என்னடா என்ன?
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சி.
பட்டாம்பூச்சிடி என் பட்டாம்பூச்சிடி.
கொஞ்சம் இருப்பா தம்பி, தம்பி கொஞ்சம் இருப்பா, கொஞ்சம் இருப்பா, மாத்திரை ஓட்டுவான். கொஞ்சம் இரு, எரியா எரியா ஐயா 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 காவல்துறை இவனை சுடுங்கய்யா. ஐயா பிடிக்கார ஐயா, 500 தரேன், இவனை வெட்டிடுவேன். காம முத்தி போச்சு, போ போ, பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு வா போ. காம முத்தி போச்சு, போ போ. நீ பொத்துமா
ஏ மாற்றா முதல்ல ஆக்கிட்டாங்கல்ல அவ்வளவுதான்.
இந்த ஆக்கிட்டாங்கல்ல, விபச்சாரத்துக்கு வந்த மாதிரி ஆக்கிட்டாங்க. இவனே தான் நான் எதையும் செஞ்சேனாமா? தனியா மாட்டுமாங்க போமா. உன்னை எடுத்து அந்த நிலைமையில என்னடா அது வாத்து கால் மாதிரி ஆக்கிட்டாங்க.
ஆனா லூஸ பார்த்திருக்கேன், லூஸோட பெரிய லூசு ரசிகன்.
ஆனா இந்த லூசா 21 வருஷம் இருந்தனால தான் இத்தனை அறிவாளிகளை சம்பாரிச்சேன்.
ஏ அப்பா
என்னத்தா கிளம்பிட்டியே? அது பாவம் யோசிச்சிருச்சு, இவனே இப்படி பண்றாங்களே இவங்க, வாத்தியாரைய கொண்டுருவாங்க, கொலைக்கேசு நம்ம மேல வந்துடும்னு கிளம்புது. டாட்டா காமிச்சு பஸ்ல போன தங்கச்சி, டாட்டா காமிச்சு பஸ்ல போன தங்கச்சி, பஸ் ரூட்டு எங்கே போகுது தங்கச்சி?
அந்த பஸ் ரூட்டு எங்கே போகுது தங்கச்சி?
நான் பயந்தவனே ஒரு சிசி நான் போறேன். டாட்டா காமிச்சு பஸ்ல போன தங்கச்சி,
தங்கச்சி டாட்டா காமிச்சி பஸ்ல போன தங்கச்சி.
தொலைஞ்சு போக ஆட்ட முடியும் போதானே வர சொன்னேன். ஒரு டைமிங்.
எனக்கு உள்ள இருக்க முடியல, லிபுக்கா லிபுக்கான்னு கிளம்பிக்கிட்டே இருக்கு.
லிபுக்கா லிபுக்கான்னு கிளம்புதா?
ஆமா, உன்னைய பார்க்கையில எப்படி இருக்கு தெரியுமா?
என்ன சொல்றீங்க? எப்படி இருக்கு?
கண்ணங்கருத்தகிளி ஏசனக்காங்கொட்டு கூட கனகத்து அடி கனகத்து பூங்குயிலே ஏசனக்காங்கொட்டு கூட.
கண்ணகருத்து கிளி எஞ்சினக்கா குட்டிக்குள்ள கானகத்தி பொங்குயிலே எஞ்சினக்கா குட்டுக்குள்ள.
ஓயாம ஊட ஊட இதுக்கா வர்ற போடாங்கிட்டு. இப்பத்தே ஒரு உள்ள அமைதி கெடுத்து விட்றா நாசமாத்து போக.
அதுக்கு நீ செருவிட்ட கூட அடிங்க வாங்கிக்கிறேன். எப்போ டைலாக் பேசினாலும் ஏன் அழுதுகிட்டே பேசுறிய? உங்கள் முகத்தை இங்கே இங்கே
சார் அதை கொஞ்சம் லேசா லைன் பண்ணி விடுங்களேன்.
இந்த தம்பி பிடிச்சி விட சொல்றாரு. எக்குனா முட்டை பாடு தாண்டா பேப்பல.
எக்குனா முட்டலாம் பின்ன என்ன கொட்டையா?
ஒரு புலோரில் அடிச்சா வந்துரு கருப்பு காட்டி கொடுக்குற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டா பிஞ்சு வரும்.
ஆ
எக்குனா முட்டை கவுனா பசு.
எக்குனா முட்டை என்னென்ன பாட்டு இது?
தம்பி எந்த பாட்டு பாடினாலும் இசை வருதா?
ஆமா
காசு வேணுமா என்னம்மா? பேமெண்ட்டு ஓகே கூட்டணி.
Okay okay.
எக்குனா முட்டைங்க கவுனா பசுங்க.
எக்குனா முட்டை இங்க போல இந்த
இல்லை மண்ணெண்ணை கொண்டு எரிஞ்சிரு. ஒரு ஆட்டம் முடிஞ்சவன் தானடா உங்களை வர சொன்னேன். பேப்பை வாங்கிக்கலாம். என்ன ஒண்ணுமே செய்ய முடியாது. ஓ அடிச்சு விடு.
எங்கண்ணே? புளிப்பா புளிங்க நீ புடவை,
ஏடா அது கடிச்சு பிடிச்சாடா? என்னடா பாட்டு தானடா? என்னடா சொன்னியாவே?
புளிப்பா புளிங்க நீ புடவை கட்டின வெள்ளரிக்கா ஆத்தா பாவக்கா பருவத்துல.
புளிப்பா புளியங்க புளிப்பா புளியங்க புடவை கட்டுன வெள்ளரிக்கா
இது வந்து அதிகபட்சமாக காமெடி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எந்திரா. அவ அடிச்சு 2 நிமிஷம் கழிச்சு விழுந்த வர்றா. நீ தான்டா என் சிசியன். டைமிங் போய் ஸ்கிரிப்ட் விவரம் படிங்க போகிறோம் போங்க. அல்ல திங்க தெரியும் திண்ணி கூதி மேனே. கத்தரி காய்க்கு கால் முளைச்சி கதை சொல்ற காலம். தண்ணியில என்ன போல தாமரையும் நிறம் போல ஒன்னாந்தேதி சம்பளம் ஒட்டல.
போட இந்த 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 இந்த
தண்ணியில என்ன போல தாமரையும் நிறம் போல ஒன்னாந்தேதி சம்பளம் ஒட்டல. எனக்குல கடுகாட்டம் கணக்காரன் வெடிக்கிறான். என்ன செஞ்சாலும் பப்பு வேகல. நம்ம என்ன செஞ்சாலும் பப்பு வேகல.
எங்களை
நான் அந்த மாதிரி ஆள் இல்லைங்க. நீங்க எங்க?
அது my property sir. ஆமா நம்ம நீங்க ஓரமா நில்லுங்க, நான் பாத்துக்கிறேன். பார்த்தா பகட்டுதடி, பார்த்தா பகட்டுதடி, பரிசம் போட சொல்லுதடி, பரிசம் போட சொல்லுதடி.
போட இந்த இந்த இந்த
ஒட்ட ஒட்டி வா முண்டை, என்ன முண்டை விலை விலை போனு.
வாட்டு முண்டை கீரை முண்டை நீங்க அப்படியே புழைங்க தள்ளிட்டிய. அது வராது. நீங்க எதையும் எச்சி தொட்டு ஒட்டணும்.
லேசா அமைச்சு விடுங்க. நீங்க உங்க ஹெல்ப் பண்ணுங்க சார்.
என்ன பண்ணணும்?
உனக்காகத்தே வந்திருக்கேன் நான்.
பொழந்துரும் பொழந்து.
அப்ப நான் வாங்கி கொடுத்தா மிச்சர் பாக்கெட்டு கக்குடி.
ஏய் அட பாவி, யாரு?
அப்புறம் எதுக்கு வந்த? கட்டி பிடிக்கிறேன்னு சொன்னா
நானு.
உன் முகரை பாருங்க.
கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணால கண்டபடி கட்டி பூடிடா. கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணால கண்டபடி கட்டி பூடிடா. எந்த இடத்தில் சுகமிக அதிகம் கண்டுபிடிப்பேன் கண்டுபிடிப்பேன். மொல்ல மொல்லன்னு எம்மா எம்மா, மொல்ல மொல்லன்னு எம்மா எம்மா.
சாந்தி சாந்தி, நீ இல்லாட்டி நான் செத்துருவேன்.
சாந்தி இல்லைங்க, நான் சிலிண்டர் போட வந்தவங்க. அவங்க இல்லை அங்கிள். டவுசரை கழட்டிக்கிறவா?
அச்சா அச்சா, அவன் கண்ணு தெரியாத முண்டையா இருக்கியா? உங்களை போட்டு இந்த குத்து குத்துனானே பாவம் நீங்க.
ஆனால் இவங்களுக்காகத்தான் நான் 4 டவுசர் போட்டு வர்றது.
ஏன்?
நீ டவுசர் போடல, அது அவங்களுக்கு தெரிஞ்சுன்னா கந்தரோலமாக்கிடும்.
ஏய் கொன்று. ஏய் இந்த யார்? நான் 4 போட்டிருக்கேன், பாக்குறியா வேணா?
பச்சை டவுசர்.
ஏய் நீ பாக்குறியா? பாத்தியா இல்லையா?
தம்பி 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 இங்கே வாங்க வாங்க வாங்க. என்ன சொன்னீங்க? அவன் நீங்கள் காம்பியன் பார்க்க சார்
ஏய் சுனக் பண்ணிடுவே அப்புறம்.
அங்கே வந்து பார்ப்பேன். அதான் புரியும்.
இல்லை ஆயிரம் குஞ்சு இருக்கான்னு சொல்ல வாங்கடா.
மாடு ரெண்டும் மதுரை வெள்ள, மணிக ரெண்டும் தஞ்சாவூர், குட்டி ரெண்டும் கும்பகோணம் பொன்னம்மா.
பொன்னம்மா
அதுக்குள்ள பிள்ளை வந்துருச்சு.
மாங்குயிலே பூங்குயிலே.
அருமையான சாங். முத்து முத்து கண்ணால.
மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒண்ணு கே.
என்ன நீர்மலைக்கு போறீங்களா? என்ன தண்ணி ஊத்துக்கு வந்த மாதிரி நிற்கிறியாடா?
இந்த மாசமா இருக்க பொம்பளையா இருக்கீங்களாம்மா? முதல் இந்த ஆள் மூஞ்சியை முத உத்து பாருங்க, பிள்ளை இழிச்சுக்கிட்டு பிறக்க அப்படியே.
பண்ணிட்டீங்களா? நான் வர்றதுக்குள்ளே வீட்டுக்கு போகிறது நல்லது. ஒன் பிளேட் சங்கு லாங்.
எங்க என்ன 2000 ரூபா தரேன், நான் 5000 ரூபா தரேன். இங்கு இங்கு இங்கு.
வாயை தந்தேன் சீர்நாய் பீ வாட வருதாடா. கத்திரி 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 கோலு அவ இப்புல மட்டும் நான் துண்டு வந்து அண்ணாலு.
ஏ கத்தரி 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 கோலு.
பொழுதன்னைக்கு இது என்ன ப்ரோ ரெண்டாவது புஸ்தகமா திறந்து வந்தது?
கலட்டி விட்டாத்தே நல்லா உள்ள நுழையும்டா. யாருடா
சிம்பு சிம்பு.
நீ பேச அவரு முதல்ல, அவரியா முதல்ல சும்மா ஆவுனாக்கா பாவாடையாட்ட கட்டிக்கிட்டு என்னமோ.
ஏக்கா
நாவுக்கு வா.
ஏய்
வேணாமா?
என்னது நீ அவுத்துறிய ஒரே ஒரு பாப்பமா வேணா?
ஏன் அப்படி நினைக்கிற?
என்ன சொல்ற?
ஆளை பார்த்து இடம் ஓடாத.
அப்புறம் என்ன பூலை பார்த்து போட சொல்றியா?
மேடம் உங்களை மெட்ராஸா? சென்னையில் எந்தாடா? என்ன சொல்ற? என்ன சொல்ற?
அச்சு மூஞ்ச பேத்துருவேன்,
ஆ அச்சு கிச்சு உச்சு.
அச்சு கீத்துருவேன் போ.
கொஞ்ச வயசு குமரி புள்ள எனக்கு கொஞ்சம் கூட வெக்கமில்ல.
கொஞ்சம் வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட வைக்கவில்லை.
என்னடா பண்ற?
ஒட்டி வா, காலையில ஐயங்கார் பேக்கரியில ஒரு கிலோ கேக் வாங்கி தருவேன்.
ஏய் இருடா இருடா.
வா.